வெறும் நாற்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த வண்டி தராங்க. எங்கிருந்து வந்தீங்கன்னா லோன் பண்ணி தராங்க. அது சன்ரூஃப் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பேனராமிக் சன்ரூஃப் வந்துருங்க. சிபில் இருந்ததுன்னா, தெளிவாக இருந்ததுன்னா லோன் பண்ணி கொடுத்துறாங்க. நாலரை லட்ச ரூபா ஐடி வேல்யூ. பையிங் அண்ட் selling ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம்.
டொயோட்டானாலே ஒரு அஞ்சு லட்சம் கிலோமீட்டர் சர்வ சாதாரணமாக நீங்கள் ஓட்டலாங்க. வண்டி உங்களுக்கு ஜிடிங்க. இது வந்து உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க.
ஃபோக்ஸ் வேகன் போலோ, ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க.
ரெனால்டு கேப்சருங்க. ஹுண்டாய் கிரெட்டாங்க.
ஹுண்டாய் ஃப்ளூடிக் வெர்னாங்க. ஸ்விஃப்ட் விடிஐங்க.
டாக்டர் யூஸ் பண்ண வெஹிக்கிள்ங்க.
டாடா சஃபாரி நியூங்க. ஹோண்டா அமேஸ்ங்க. உங்க வண்டி ஏதாச்சும் இருந்தாலும் நாங்கள் பார்க் பண்ணி சேல் பண்ணிக்கிறனாலும் நீங்கள் கொண்டாந்து பார்க்கிங் சேல் கம்பல்சரி விடலாங்க. இந்த வண்டின்னு இல்லை, உங்களுக்கு எந்த வண்டியாக இருந்தாலும் நம்ம எடுத்து கொடுத்துடலாங்க. எல்லாத்துக்கும் வணக்கங்க. ஈரோடு vkk கார்ஸுங்க. Used car buying and selling பண்ணிட்டு கொடுத்துட்டு இருக்கிறேங்க. நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா வீரப்பம்பாளையம் பிரிவிலிருந்து உள்ள ரெனால்டு ஷோரூமுங்க, பெருந்துறை ரோடு. அதுலேருந்து உள்ள கட் பண்ணி ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா வில்லரசம்பட்டி நாலு ரோடு போகிற ரோட்லிங்க ரைட் சைடுங்க. அதாவது யுஆர்ஜி ஸ்கூலுக்கு நாலு ரோடு இருக்குங்க. அதுலேருந்து நேர் வந்தீங்கன்னா லைட்டாக ஒரு இரநூறு மீட்டர் லெஃப்ட் ரைட் சைடு நம்ம ஆஃபீஸுங்க. நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் இருந்து, அதாவது ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது லட்ச ரூபா நம்ம ஸ்டாக் இருக்குதுங்க. மினி கூப்பர்லேருந்து எல்லா வெஹிக்கிள்ஸ் ப்ரீமியம் வெஹிக்கிள்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆஃபீஸில் இருக்கிற வெஹிக்கிள்ஸ்லாம் நீங்கள் பாருங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக ஒரு ஃபோன் பண்ணுங்க. நம்ம கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறேங்க. கண்டிப்பாக கால் பண்ணுங்க. இப்போ இருக்கிற வண்டியில் ஒன்றா காட்டலாங்க உங்களுக்கு. அதே மாதிரி லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். லோக்கல் ஃபைனான்ஸு நம்ம லோக்கல் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. எந்த டவுட்னாலும் நம்ம கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஹோண்டா அமேஸுங்க, தஞ்சாவூர் நம்பருங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பக்கா மெயின்டெனன்ஸுங்க. சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குங்க. Up to date service record இருக்குது. டயர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு thirty percent to forty five percent இருக்குங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பக்கா ரெக்கார்டுங்க. இது இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் லுக் நல்லாயிருக்கும். ஒன் பாயிண்ட் ஃபைவ் எஸ் எஸ்ஸுங்க. இது பேசிக் வேரியண்ட்டு. ஏசி பக்கா கூலிங்க இருக்குது. இன்டீரியர் ஒர்க்லாம் பாருங்கள், தெளிவாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. சீட் கவர் போட்டிருக்காங்க, நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க, ஆம்ரெஸ்ட் இருக்குங்க. அதே மாதிரி அலாய் வீல் வராங்க, வீல் கப் தாங்க இதுக்கு. பக்கா ரெக்கார்டில் இருக்குங்க. தெளிவாக இருக்கும் வண்டி. இன்டீரியர் பொறுத்தவரை வண்டி தெளிவாக இருக்கும். பாடி மேனி லுக்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டு அடிபாடுங்க, எந்த ஒரு பொறிச்சலோ அதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க. பேங்க் லோன் போகும்போது பார்த்தீங்கன்னா வண்டிக்கு வந்து ஃபுல் லோன் கிடைக்குங்க. அப்ரைஸ்மெண்ட்டாக வந்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ள கட்டினீங்கன்னா போதுங்க. அதிகபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கட்டினா போதுங்க. எங்கேருந்து வந்தீங்கன்னா வண்டி எடுத்துக்கலாங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிபில் ஸ்கோர் தெளிவாக இருக்கணும். ஒரு அறுநூத்தம்பது டு எழுநூறு ஸ்கோருக்கு மேலே இருந்ததுன்னா கம்பல்சரி லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. ஒரு மூணே முக்கால் ரூபா டு நாலு ரூபா லோன் பண்ணி கொடுக்கலாம். முப்பத்தாயிரம் ரூபா கட்டினா போதுங்க. நான் ஒரு ஐம்பதாயிரம் சொல்கிறேன், நீங்கள் நேரில் வாங்க, அனுசரிச்சு பண்ணி கொடுக்குறேங்க வண்டி.
வோல்க்ஸ்வேகன் போலாங்க. ஒன் லிட்டர் இன்ஜின்ங்க. டிஎஸ்ஐ பெட்ரோலுங்க. திருநெல்வேலி நம்பருங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. A B S, air bag, alloy wheel, climate control A C, A to Z எல்லாமே வந்துருங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாமே வந்துருங்க. Full mat, seat cover, noodles mat, A to Z எல்லாமே வந்துருங்க. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவும் இல்லைங்க. ஒரிஜினாலிட்டி எல்லாமே இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. யங்ஸ்டர் விரும்புகிற வண்டிங்க. மெயினாக டாக்டர் யூஸ் பண்ண வெஹிக்கிள்ங்க.
வண்டி தெளிவாக இருக்குங்க. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. தொண்ணூறாயிரம் ஓடி இருக்குங்க. Second owner. Rate வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எழுபத்தஞ்சு சொல்லுதுங்க. ரேட் அனுசரிச்சு பேசிக்கலாங்க.
டாடா சஃபாரி நியூங்க, ஒயிட் கலருங்க, டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க, சிங்கிள் ஓனர் வண்டிங்க, திருச்சி நம்பரு, சன்ரூஃப் வந்துருங்க, எல்இடி ஃபாக்லாம் வந்துருங்க, எல்இடி லைட் வந்துருங்க, இண்டிகேட்டர் வந்துடும், டைமண்ட் கட் அலைவீல் வந்துருங்க, நாலு டயர் பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குங்க, ஃபுட் ரெஸ்ட் வந்துருங்க, A B S, air bag, seat cover, இன்டீரியர்லாம் பக்கா தெளிவாக இருக்குங்க. டச் ஸ்க்ரீன் செட் வந்துடும், கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துருங்க, ஆட்டோமேட்டிக் சிஸ்டம்ங்க. இதில் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது சன்ரூஃப் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பேனராமிக் சன்ரூஃப் வந்துருங்க. சீட் கவர்லாம் இன்டீரியர்லாம் பக்கா குவாலிட்டியாக இருக்குங்க. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டு எந்த ஒரு இதுவுமே இருக்காதுங்க. நூடுல்ஸ் மேட் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி டிக்கி சைட் பார்த்தீங்கன்னா வெல் மெயின்டெனன் காருங்க. எந்த ஒரு டென்ட்டு ஸ்க்ராச்சஸ்ஸு எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டு நல்ல தெளிவாக இருக்குங்க. அப் டு டேட் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. ஃபுட் ரெஸ்ட் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு டோர் பவர் விண்டோ வந்துடும். டாப் எண்ட் மாடலுங்க. இண்டிகேஷனு ஃபுல்லி லோடோட இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டாடா சஃபாரி நியூங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, சிங்கிள் ஓனர், எழுபதாயிரம் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று எண்பது கேட்குதுங்க. நெகோஷியபிள், நேரில் வாங்க, கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேங்க. ஸ்விஃப்ட் விடிஐங்க, சென்னை நம்பருங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டென்ட் ஸ்க்ராச்சஸ் இருக்குங்க. எல்லாம் எந்த ஒரு செலவு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காதுங்க. டயர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குங்க. இன்டீரியர் ஒர்க் பார்த்தீங்கன்னா விடிஐங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் லாக் வந்துருங்க. ஏசி ஆடியோ செட்டுங்க, சீட் கவரு, ஃபுல் மேட் வந்துருங்க. சென்ட்ரல் லாக் இருக்குது. வண்டி மேனியில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி தெளிவாக இருக்குங்க. எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராச்சஸ் இருக்காதுங்க. பக்கா இதாக இருக்குங்க. சிங்கிள் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக கூப்பிடுங்க, பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாங்க இந்த வண்டி. இது சைடு இண்டிகேட்டர் வந்துருங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பக்காவாக இருக்கும். ரெண்டு ஓனர் வண்டிங்க. சென்னை நம்பரு. நாலு லட்சத்தி நாற்பத்தாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாங்க. ஹுண்டாய் ஃப்ளூடிக் வெர்னாங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு இஎக்ஸ் மாடலுங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க. ஒயிட் கலருங்க. சென்னை நம்பர், ஃபேன்சி நம்பருங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. அலாய் வீல் வந்துருங்க. நாலு டயர் அலாய் வீல் போட்டிருக்காங்க. இன்டீரியர் பொறுத்தவரை வண்டி தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கிறங்காட்டி. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்குங்க. டச் ஸ்க்ரீன் செட்டு எல்லாமே போட்டிருப்பாங்க. நாலு அலாய் வீல் போட்டிருப்பாங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர், சென்னை நம்பருங்க. இன்டீரியர் மேனியெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி தெளிவாக இருக்குது. எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவும் இருக்காதுங்க. நாலு டோர் பவர் விண்டோ வந்துருங்க. A B S, alloy wheel, air bag, full option வண்டிங்க. சென்ட்ரல் லாக் சிஸ்டம் வந்துருங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க. ஃப்ளூடிக் வெர்னாங்க, சென்னை நம்பர், ஃபேன்சி நம்பருங்க. வண்டி தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. பக்கா சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. லாஸ்ட் வீக் தான் சர்வீஸ் ரெக்கார்டு போயிட்டு வந்திருக்குங்க சர்வீஸ்க்கு. இன்டீரியர்லாம் மேனி லுக் நல்லா இருக்குங்க. பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் சொல்கிறாங்க. தெளிவாக இருக்குங்க வண்டி. நேரில் வாங்க, அனுசரிச்சு பண்ணி கொடுத்துட்லாங்க.
ஹுண்டாய் கிரெட்டாங்க. ஹுண்டாய் கிரெட்டாவில் டீசல் வேரியண்ட்டுங்க. லோக்கல் நம்பருங்க. இது அலாய் வீல் வந்துருங்க. டயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வந்துருங்க. Power steering, power window, A B S, air bag, full option எல்லாமே வந்துருங்க வண்டியில். கம்பெனி சீட் கவராக தான் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மேட் போட்டிருக்காங்க, கட் மேட் போட்டிருக்காங்க. டிக்கி ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக இந்த வண்டியில் வந்து உங்களுக்கு டிக்கி ஸ்பேஸ் ஃபுல்லாகவே இருக்குங்க. டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவும் இல்லைங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. லோக்கல் நம்பர் தாங்க. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க. ஒன்று பத்து ஓடி இருக்குங்க. வண்டி ப்ராப்பரான வண்டி தெளிவாக தான் இருக்குங்க. லோக்கல் நம்பருங்க. ஏழு தொண்ணூத்தஞ்சு சொல்லுதுங்க ரேட்டு. நீங்கள் வா நேரில் வாங்க, நெகோசியபிள் பண்ணி கொடுக்கலாங்க. லோக்கல் நம்பர் தாங்க. நான் ரெனால்டு கேப்சருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு லோக்கல் நம்பருங்க. டியூவல் ஏர் பேக்கு எல்லாமே வந்துருங்க. டைமண்ட் கட் அலைவில் வந்துருங்க. ஆர்எக்ஸ் டிங்க, டாப் வேரியன்ட்டு தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா dual air bag, A B S, alloy wheel, full option வண்டி தாங்க. சீட் கவர் சீட் கவர் வந்துருங்க. Seat cover company seat cover வந்துருங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லைங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓடி இருக்குதுங்க. ச சர்வீஸ் ரெக்கார்டுங்க, ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லை. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. நேரில் வாங்க, பேசிக்கலாம். வண்டி லோக்கல் நம்பருங்க. சிங்கிள் ஓனரு, ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்க. டிஎன் எண்பத்தாறு நம்பருங்க. லோக்கல் ஆர்டிஓ தாங்க. சைடு மிரர் வந்து சைடு மிரரில் உங்களுக்கு இண்டிகேஷன் எல்லாமே வந்துருங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. ஆர்எக்ஸ்டிங்க வண்டி. இப்போ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு எழுபத்தஞ்சு சொல்லுங்க. நெகோசியபிள் தாங்க. லோக்கல் கஸ்டமராக இருந்தால் உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. எட்டு எழுபது எட்டு எழுபத்தஞ்சு சொல்லுங்க. நெகோசியபிள் தாங்க. நேரில் வாங்க, உங்களுக்கு நெகோசியபிள் பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க, எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. ரெண்டு ஓனரு. வண்டி பார்த்தீங்கன்னா சென்னை நம்பர். வண்டி தெளிவாக இருக்குங்க. ஃப்ளட்டட் வெஹிக்கிள் அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. பக்கா சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குங்க. எழுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. டயர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்குங்க. அலாய் வீல் கப்பு இருக்குங்க. ஸ்டேரிங் கிரிப் கவர் வந்துருங்க. ஃபுல் மேட் வந்துருங்க. கட் மேட் வந்துருங்க. சீட் கவர் வந்துருங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி சேம் அதே தாங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க. ஆடியோ செட்டு வந்துருங்க. மேனி லுக் எல்லாமே ப்ராப்பராக இருக்குங்க. எந்த ஒரு டென்ட்டு, ஸ்க்ராச்சஸ்ஸு, ஃப்ளட்டடு எந்த ஒரு வெஹிக்கிள் அது இதெல்லாம் இருக்காதுங்க. வண்டி லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா மேனி எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இன்டீரியர் ஒர்க்குமே நல்லா நீட்டாக ரெடி பண்ணியிருக்காங்க. தெளிவாக இருக்குங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி காம்பேக்டாக இருக்குங்க. ஈரோட்டில் இன்னைக்கு இருக்கிற வெயிலுக்கு மழைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிலில் போக முடியாது, மழையில போக முடியாது. எந்த நேரத்தில் வெயில் அடிக்குது, மழை பெய்யுதுன்னு தெரியாதுங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக மிடில் கிளாஸ்க்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. மிடில் கிளாஸ்ல யார் வந்தாலும் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறோம். நேரில் வாங்க, வண்டி எடுத்துட்டு போங்க. ஃபோக்ஸ் வேகன் போலோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. செகண்ட் ஓனரு, ஹைலைன் வேரியண்ட்டுங்க. டயர்னால அலாய் வீல் வந்துருங்க. நாலு டயர் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குங்க. இன்டீரியர்னு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நாலு டோர் பவர் விண்டோ வந்துருங்க. டச் ஸ்க்ரீன், அதாவது கம்பெனி செட்டு வந்துருங்க உங்களுக்கு.
Power window, A C, seat cover, A B S, air bag, steering control system வந்துருங்க. பீச் கலர் சீட் கவர் போட்டிருப்பாங்க. உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக இது பில்ட் குவாலிட்டி வண்டி தெளிவாக இருக்குங்க. டியூல் டோன் கலரில் வந்துருங்க. எல்ஃபன் கிரே கலர், டார்க் எல்ஃபன் கிரே கலர் வந்துருங்க. பீச் கலர் சீட் கவர் போட்டிருப்பாங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க. நாலு வீல் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்ஸ்வேகன் போலோங்க. ப்ரைஸ் வந்து அஞ்சு லட்ச ரூபா சொல்லுதுங்க. நேரில் வாங்க, அனுசரிச்சு பேசிக்கலாங்க.
வோல்க்ஸ்வேகனில் வோல்க்ஸ்வேகன்லேயே நான் நாலு வண்டி இருக்குங்க போலோவில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோ நம்ம பார்க்குறதுங்க. போலோவில் இது வந்து ஜிடிங்க. ஜிடியில் வந்து பெட்ரோல் ஆட்டோமேட்டிக்குங்க. பெட்ரோல் ஆட்டோமேட்டிக்குங்க. ஏபிஎஸ், ஏர் பேக்கு, இப்போ ஸ்டேரிங் கண்ட்ரோலில் உங்களுக்கு எல்லா ஆப்ஷன் வந்துருங்க. சீட் கவரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீச் கலர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃபுல் மேட் வந்துருங்க. சீட் கவரு, இன்டீரியர்லாம் வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. தெளிவான வண்டிங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனருங்க. செகண்ட் ஓனருங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவும் இல்லைங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. வண்டி வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட் கவரு, ஃபுல் மேட்டு எல்லாம் போட்டிருப்பாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபா சொல்லுங்க. ரேட் வந்து நெகோசியபிள் தாங்க. வண்டி உங்களுக்கு ஜிடிங்க. இது வந்து உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மித்த போலோவோட உங்களுக்கு ஜிடி வந்து உங்களுக்கு பெட்ரோலில் ஆட்டோமேட்டிக் வந்து உங்களுக்கு குவாலிட்டியான வண்டிங்க. இப்போ நம்ம கார் வந்து பார்த்தீங்கன்னா எட்டியோஸ் லிவாங்க, டொயோட்டோ பிராண்டுங்க. நம்பர் வந்து லோக்கல் நம்பருங்க. டிஎன் தேர்ட்டி த்ரீங்க. லோக்கல் நம்பருங்க. ஈரோடு நம்பருங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து eighty to ninety ninety percentage உங்களுக்கு கம்பல்சரி டயர் வந்துருங்க. இதில் ஃபியூச்சர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, four power window வந்துருங்க. பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. ஏசி வந்துருங்க. ஏர் பேக் வந்துருங்க. சீட் கவர் வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. லெதர் சீட் கவர் வந்துருங்க. ஃபுல் மேட் வந்துருங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லைங்க. வண்டி குவாலிட்டியான வண்டிங்க. சிங்கிள் ஓனருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜுக்கு வந்து காம்பேக்டான வண்டிங்க. மைலேஜ் வந்து இருபது இருபது இருபதுக்கு மேலே தான் கம்பல்சரி கிடைக்குங்க. டீசல் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதிமூணு செகண்ட் ஓனருங்க. பதிமூணு செகண்ட் ஓனருங்க. உங்களுக்கு மைலேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மைலேஜ் கிடைக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பத்தேழு ஓடி இருக்குங்க. வண்டி தெளிவான வண்டிங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லை. பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு எண்பது சொல்லுங்க. ரேட் நெகோசியபிள் தாங்க. லோக்கல் நம்பருங்க. கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதுக்கு மேலே கம்பல்சரி லோ கிடைக்குங்க. இன்றைக்கி பெட்ரோல் வண்டியெல்லாம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் வந்து இருபது கீழே தான் கிடைக்குங்க. இது வந்து லோக்கல் நம்பரு. டீசலுங்க. டீசல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எட்டியோஸ் லிவாலாம் வந்து மைலேஜ் நல்லா மைலேஜ் கிடைக்குங்க. இன்றைக்கி ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இன்றைக்கி வந்து டொயோட்டோனாலே ஒரு அஞ்சு லட்சம் கிலோமீட்டர் சர்வீஸ் சாதாரணமாகவே நீங்கள் ஓட்டலாங்க. சர்வீஸ் மட்டும் கரெக்டாக பண்ணால் மெயின்டைன் பண்ணாலே போதுங்க. மற்றபடி வண்டியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ப்ராப்பராக இருக்குங்க. ரீப்ளேஸ் பண்ணுறதில்ல. வண்டி குவாலிட்டியான வண்டிங்க. லோக்கல் கஸ்டமராக இருந்தால் உங்களுக்கு nine eighty to ninety percentage CIBIL கரெக்டாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு லோன் ஆயிருங்க. அதே வந்து லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணாலும் சிக்ஸ்டி கிலோமீட்டர் செவன்ட்டி கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் வேணாலும் லோக்கல் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். எக்ஸ்சேஞ்ச் வேணாலும் உங்களுக்கு எந்த வண்டி கொண்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் நம்ம பண்ணிக்கலாங்க.
லோ பட்ஜெட்டில் மாருதி ஜென்னுங்க. லோ பட்ஜெட்டில் வந்தீங்கன்னா நம்ம கிட்ட கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வெஹிக்கிள்க்கு மேலே ஏகப்பட்ட வெஹிக்கிள்ஸ் இருக்குங்க.
குட் கண்டிஷன் இருக்குங்க. எல்லா வெஹிக்கிள்ஸுமே லோ பட்ஜெட்டில் தெளிவாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க, மூணு ஓனருங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க. எண்பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. பியூர் பெட்ரோலுங்க. எல்பிஜி என்டாஸில் பியூர் பெட்ரோலுங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வரை லைவ்ல இருக்குங்க. பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் சொல்லுதுங்க. ஏசி வந்துருங்க. பவர் ஸ்டேரிங் வராதுங்க. எல்எக்ஸ் மாடலுங்காட்டி பவர் ஸ்டேரிங் வராது. பேஸ் வேரியன்ட் தாங்க. வண்டி தெளிவாக இருக்கும். மேனியெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனாக இருக்குங்க. மேனியில் எந்த ஒரு குறையும் இருக்காது. ஃப்ரண்ட் ரெண்டு புது டயருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் வண்டி தெளிவான வண்டி வேணும், எனக்கு இந்த ஒன்றரை பட்ஜெட்டுக்குள்ள வண்டி எடுக்கணும் அப்படின்னா நேரில் வாங்க, கண்டிப்பாக பண்ணிக்கலாம். லோக்கல் கஸ்டமர்னா ஆஃபீஸ் வந்து ஒன்ஸ் பாருங்க. பாட்டு ஓகேனா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. எதுனாலும் நம்மளுக்கு கூப்பிடுங்க. பையிங் அண்ட் செல்லிங் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம். லோ பட்ஜெட் கண்டி வண்டி கொடுத்துட்டு எங்களுக்கு ஹை பட்ஜெட்டில் வண்டி எடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு எயிட் ஹண்ட்ரட் கொண்டாந்து கொடுக்குறீங்க, எங்களுக்கு ஒரு அஞ்சாறு லட்ச ரூபாய் அஞ்சாறு லட்ச ரூபாய் பட்ஜெட்டில் ஒரு நல்ல வண்டி வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த வண்டி உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துர்லாங்க. நாங்கள் வண்டி உங்கள்கிட்ட இருந்தால் வந்து எடுத்துக்கிறோங்க. இல்லை உங்கள்கிட்ட இருக்கிற வண்டி பார்க்கிங் சேல் கொடுத்தீங்கன்னா நாங்கள் பார்க் பண்ணி சேல் பண்ணி கொடுத்துட்றோங்க உங்களுக்கு. போலோ டீசலுங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே மூணு கார் பார்த்தாச்சுங்க. மூணுமே பெட்ரோல் வேரியன்ட் பார்த்துருக்குறோங்க. இன்னைக்கு நாலாவது ஒரு கார் டீசல் வேரியன்ட் பார்க்குறேங்க. போலோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோக்ஸ் வேகன் போலோவில் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க. பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு தொண்ணூறு சொல்லுதுங்க. கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வெளி சர்வீஸ் தாங்க. வண்டி வந்து மேனி லுக்கெலாம் அவுட்லுக்கெலாம் நல்லா இருக்குங்க. பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, கம்பல்சரியாக ரேட் குறைச்சி பண்ணி கொடுக்குறாங்க. சிறந்த முறையில் பண்ணி கொடுக்கலாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா வரை லோன் வாங்கிக்கலாங்க. சிபில் ஸ்கோர் நல்லா இருக்குது, எந்த ஒரு சிபில் டிஃபால்ட்டில் இல்லைன்னா மூணு லட்ச ரூபாய் லோன் வாங்கிக்கலாங்க. கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து ஒரு ஒரு அஞ்சாறு லட்ச ரூபாய் போல எடுக்க முடியாதுங்க. எங்களுக்கு ஒரு சின்ன பட்ஜெட்ல எடுத்து நாங்கள் ஆல்டர் பண்ணிக்கிறோம் அப்படின்னா நாலு லட்ச ரூபாய்க்குள்ள வண்டி பார்க்குறீங்க அப்படின்னா கம்பல்சரி வாங்க. மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறேன். நேரில் வாங்க, கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாங்க. தமிழ்நாடு முழுவதும் எங்கே வேணாலும் லோன் பண்ணிக்கலாங்க. எங்கிருந்து வந்தீங்கன்னா லோன் பண்ணி தராங்க. ஒரு மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்லுதுங்க. நம்ம வந்து கொடுக்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரம், மூன்றரை லட்சத்துக்கு மேலே என்ன ப்ரைஸ் கோட் பண்ணினாலும் கண்டிப்பாக நம்ம கொடுத்துர்லாங்க. சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்குறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக பண்ணிக்கலாம். லோன் ஆப்ஷன் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஐம்பது டு அறுபது ரூபா கட்டிங்கன்னா போதும், நாங்கள் பண்ணி கொடுத்துர்லாங்க. ஹோண்டா சிட்டி பார்க்குறீங்க V K K கார்ஸில். ஹோண்டா சிட்டி லோ பட்ஜெட் வேரியண்ட்டுங்க. ஈரோடு நம்பரு, மூணு ஓனருங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. வண்டி தெளிவாக இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு டயர் பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்காங்க. தெளிவாக இருக்குங்க. கம்பெனி சீட் கவர் இருக்குங்க. இன்டீரியர் பொறுத்த வரையும் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்கங்க. பேக்லேயும் அதே மாதிரி தாங்க. வண்டி தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. எந்த ஒரு replacement, touch-up, replacement, painting work இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்லாம் இருக்கும். இது பெருசாக ஒன்றும் அந்த அளவுக்குலாம் இருக்காது உங்களுக்கு. வண்டி தெளிவாக மெயின்டைன் ஆயிருக்குங்க உங்களுக்கு. வண்டி மேனி லுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. ஹோண்டா சிட்டிக்கு தகுந்த இது இருக்குங்க. வண்டியில் எந்த ஒரு இது இருக்காது. நாலு டோர் பவர் விண்டோ இருக்குங்க. உள்ள இன்டீரியர் நல்லா மெயின்டைன் பண்ணியிருப்பாங்கங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இருக்குங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரேன். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் சொல்லுது. நேரில் வாங்க, கண்டிப்பாக சிறந்த முறையில் பண்ணி கொடுக்கலாங்க. ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு நம்ம ஆஃபீஸோட இதெல்லாம் தெரியும். ஒன்ஸ் லோக்கல் இருக்கிறவங்க கம்பல்சரி ஆஃபீஸ் வந்து பாருங்க. வீடியோ பார்ப்பீங்க, ஆஃபீஸ் வந்து பாருங்க. அப்படி டவுட்டாக இருந்ததுன்னா நான் அந்த ஆஃபீஸில் வந்து நம்ம கீழே ஒரு நம்பர் கொடுத்துருப்போம் அந்த வீடியோட. அந்த நம்பர் பார்த்து எங்களுக்கு வந்து கால் பண்ணி ஒன்ஸ் கான்டாக்ட் பண்ணி விசிட் பண்ணி பாருங்க. இந்த வண்டின்னு இல்லை, உங்களுக்கு எந்த வண்டியாக இருந்தாலும் நம்ம எடுத்து கொடுத்துர்லாங்க. ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து இன்னைக்கு ரெண்டரை லட்ச ரூபாய்க்குள்ள எடுக்கிறீங்கனாலும் வாங்க. இல்லை எங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா பட்ஜெட் வேணும், இல்லை எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ப்ரீமியம் செக்மெண்ட் மட்டும் பார்க்குறோம் அப்படின்னா நாங்கள் அதுவும் சேர்த்து பண்ணுறோங்க. அதாவது ப்ரீமியம் வெஹிக்கிள்ஸ் ஒன்று ரெண்டு ஆஃபீஸில் எனி டைம் ஸ்டாக் வச்சிருப்போங்க. நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நாங்கள் வெளியே இருந்து அரேஞ்ச் பண்ணி அந்த வண்டி எடுத்து கொடுப்போங்க. ஆமாங்க, ஆஃபீஸ் இல்லாத வண்டி இல்லை, எல்லா வண்டியுமே பார்க்கிங் சேல் பண்ணிட்டு இருக்கோம். உங்கள் வண்டி ஏதாச்சும் இருந்தாலும் நாங்கள் பார்க் பண்ணி சேல் பண்ணிக்கிறனாலும் நீங்கள் கொண்டாந்து பார்க்கிங் சேல் கம்பல்சரி விடலாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் வண்டி கொடுக்குறீங்க, ஒரு எக்ஸ்சேஞ்ச் கொண்டாந்து கொடுக்குறீங்க, ஒரு ஒரு எயிட் ஹண்ட்ரட் கொண்டாந்து கொடுத்துட்டு எனக்கு ஒரு ஆல்டோ வேணும், இல்லை எனக்கு வந்து ஒரு போலோ வேணும், அந்த மாதிரி இருந்தால் கூட கம்பல்சரி உங்கள் வண்டி நாங்கள் பை பண்ணிக்கோங்க. எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் உங்களுக்கு கண்டி கம்பல்சரி பண்ணி கொடுத்துர்லாங்க. யாராக இருந்தாலும் ஒன்ஸ் லோக்கல் கஸ்டமர்ஸ் கம்பல்சரி நேரில் வந்து பாருங்கள். ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, ஸ்விஃப்ட் டிசையருங்க, கோயம்புத்தூர் நம்பர், டி போர்டுங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி வந்து பேர்ல் ஒயிட்டுங்க, வண்டி தெளிவாக இருக்குங்க. நாலு டயர் நியூ டயர் போட்டிருக்காங்கங்க. வீல் கப் நியூ கப் போட்டிருக்காங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சீட் கவர்லாம் இப்போ புது கவருங்க, தெளிவாக இருக்குங்க. ஃபுல் மேட் போட்டிருக்காங்க, கட் மேட் போட்டிருக்காங்க. பேக்லேயும் சீட் கவர்லாம் நல்லா இருக்குங்க. நாலு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எந்த வண்டி வண்டி எதுவும் இருக்காதுங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க. ஒரு ஓனருங்க, டீசல் வண்டிங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரு ஓனர், டீசல் வண்டிங்க. எஃப்சி டூ இயர்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் ஒன் இயர் ஃபுல் லைவில் இருக்குங்க. ஐடி வேல்யூ நாலரை லட்ச ரூபா இருக்குங்க. பேங்க் லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க கம்பல்சரி. நீங்கள் நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்கலாம். வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்லுது. நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்கலாம். சிபில் இருந்ததுன்னா தெளிவாக இருந்ததுன்னா லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. நாலரை லட்ச ரூபா ஐடி வேல்யூ இருக்குங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஆஃபீஸில் என்ன வண்டி பார்க்க போகிறீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ, ஃபேன்சி நம்பருங்க, கடலூர் நம்பரு, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு டூ வீலர் ஒரு இது ஒரு டூ வீலர் வாங்கினா கூட ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரத்து போட்டால் தான் ஒரு டூ வீலர் கிடைக்கும் உங்களுக்கு. இன்னைக்கு வெறும் நாற்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வெறும் நாற்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த வண்டி நான் உங்களுக்கு தரேங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இல்லைங்க, மூணு ஓனருங்க, வண்டி தெளிவாக இருக்கும், ஃபேன்சி நம்பருங்க, எல்பிஜி என்டாஸோட இருக்குது, வண்டி கோல்டு கலருங்க, பக்கா கண்டிஷனாக இருக்குங்க. நீங்கள் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஓட்டி போல இருக்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் எடுத்து ஓட்டி போல வருங்க. எங்களுக்கு இல்லை லோ பட்ஜெட்டில் மழை வெயில் இன்னைக்கு ஈரோட்டில் இருக்கிற காரணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மழை வெயில்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னைக்கு வெயில்லாம் போனால் நூறு நூற்றி அஞ்சு டிகிரி தண்ணி போகுதுங்க. இந்த மாதிரி காரில் போங்க. ஏசி சின்ன கேஸ் மட்டும் டாப் அப் பண்ணினா போதும், ஏசி ஒர்க்கிங் ஆயிருங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் லோயஸ்ட் ப்ரைஸில் நான் வண்டி கொடுக்குறேங்க. சாண்ட்ரோ ஃபேன்சி நம்பரு, மூணு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க, வண்டி தெளிவாக இருக்குங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இன்டீரியருமே வண்டி நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்க, வண்டி தெளி தெளிவாக பண்ணி கொடுக்கலாங்க. ஓகேங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ஆச்சுங்க நம்ம ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிங்க. இன்னைக்கு ஜூன் ஒம்ப ஒன்பதாம் தேதி வந்து இன்னைக்கு ஜூன் அஞ்சாம் தேதிங்க. வர ஜூன் ஒன்பதாம் தேதி இந்த வண்டிக்கு அதுக்குள்ளே வந்து வண்டி எடுத்தீங்கன்னா இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ் நான் உங்களுக்கு பண்ணி தரேங்க. நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்க, கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரேங்க. ஜூன் ஒன்பதாம் தேதி நம்ம ஆஃபீஸ் ஓப்பனிங் டேட்டு, அந்த அன்னைக்கு இந்த வண்டிக்கு ஒரு ஆஃபர் இருக்குது. கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. வெறும் நாற்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த வண்டி தரேங்க.